இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசைப்பயணத்தின் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று மாலை சென்னை நேரு உள்நாட்டு உள் விளையாட்டரங்கில் பாராட்டு விழா நடைபெறுகிறதுங்க. இன்னைக்கு சாயந்தரம் நேரு உள்நாட்டு விளையரங்கில் பாராட்டு விழா நடைபெறுகிறதுங்க. இசைஞானி இளையராஜா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற பல்வேறு மொழிகளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் எட்டாயிரத்தி ஐநூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு மட்டுமே இசையமைத்துள்ளாருங்க. கடந்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கிய இசைஞானி இளையராஜாவின் இசைப்பயணம் இந்த ஆண்டுடன் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. எப்படிங்க கோல்டன் ஜூப்ளி. இப்போ ஒரு வேலைக்கு போனால் கூட இருபது வயசில் போனால் முப்பது வருஷம்தான். முழு மேற்கத்திய பாரம்பரிய சிம்பொனி இசை சிகரத்தையும் தொட்டு சாதனை படைத்துள்ளாருங்க. இதை முன்னிட்டு இளையராஜாவின் அரை நூற்றாண்டு கால திரை இசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளாருங்க நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதனால் இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் திரையுலகில் பொன்விழா காணும் இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசின் சார்பில் மிகப்பெரிய அளவில் பாராட்டு விழா நடைபெறுகிறதுங்க. இந்நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் இன்னிசை நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து வழக்கமாக இருக்கிற இளையராஜாவின் சிம்பொனி இசை நிகழ்ச்சியும் நடைபெறுமாம். விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வர வரவேற்பு உரை ஆற்றுகிறாருங்க. அது welcome address. அடுத்ததுங்க, முதல்வர் ஸ்டாலின் தலைமுறை தலைமையுரை ஆற்றுகிறார். அது இல்லாமல் நடிகர்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோர் வாழ்த்துரையும் வழங்குகின்றனர். இறுதியில் இளையராஜா ஏற்புரை ஆற்றுகிறார். முன்னதாக நேற்று முன்தினம் இவ்விழாவுக்கான அழைப்பிதழை நடிகர்கள் ரஜினி, கமல் மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜாவிடம் அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் அதிகாரிகள் நேரில் வழங்கியது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இன்றைக்கி சாயந்தரம் பார்க்கலாங்க. டிவியில் கூட லைவில் பார்க்கலாம்னு நினைக்கிறோம். பார்ப்போம், மகிழ்ந்திடுவோம். நன்றி.